இன்னைக்கு நம்ம என்ன கதை பார்க்க போறோம்னா, சத்ரபதி சிவாஜியின் கர்வம். சிவாஜி மகாராஜா எப்பயுமே கோட்டைகளை வெற்றி அடைஞ்சதுக்கு அப்புறமேட்டு அந்த கோட்டைகள்ல ஏதாவது வேலைப்பாடுகள் இருந்துச்சுன்னு சொன்னா புது வேலைகள் செய்யறதோ புது கோட்டைகள் கட்டுறதோ பண்ணுவாரு. அப்படி இருக்கும்போது சாம்ராட்னு ஒரு கோட்டையை அவர் வெற்றி அடைஞ்சதுக்கு அப்புறமேட்டு அங்க வந்து நிறைய பழுது வேலை இருந்துச்சுன்னு சொல்லி ஆட்களை வச்சு அதை சரி செய்ய சொன்னாரு. அப்படி இருக்கும்போது ஒரு நாள் வேலையெல்லாம் எப்படி நடக்குதுன்ட்டு சுற்றி பார்க்கறதுக்காக போகும்போது நிறைய பேர் அங்க வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. அதை பார்த்தோன்னே சிவாஜி மனசுல ஒரு கர்வம் ஏற்பட்டுச்சு. இவங்க வயிற்று பிழப்பு எல்லாமே நம்மளாலதான் நடக்குது அப்படின்னு சொல்லி அவர் நினைச்ச அந்த நொடி அவரோட சிவாஜியோட குருவான சாம்ரா ராமதாசருக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருச்சு. உடனே இப்படியே விட்டா சிவாஜியால நடக்க வேண்டிய நிறைய பெரிய நல்ல காரியங்கள்லாம் நடக்காதுன்னு சொல்லி அவர் உடனே புறப்பட்டு வந்துட்டாரு. சிவாஜி வந்து தன்னுடைய குருவை பார்த்தோன்னா ரொம்ப சந்தோஷம் அடைஞ்சு அவர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி, நீங்க என்ன இவ்வளவு தூரம் அப்படின்னு கேட்டாரு. உடனே குரு என்ன சொன்னாருன்னா, இல்ல இங்க வேலை நடக்குதுன்னு சொன்னாங்க, எப்படி இருக்குன்னு பாக்குறதுக்காக நான் வந்தேன் அப்படின்னு சொல்லி. அப்போ சிவாஜி வந்து அவருடைய குருவை கூட்டிட்டு கோட்டை புறத்தை சுத்தி காட்டுறதுக்காக கூட்டிட்டு போனாரு. அப்படி இருக்கும்போது அங்க ஒரு பெரிய பாறை இருந்துச்சு. அந்த பாறையை பார்த்த உடனே இங்க பாறை ஏன் இருக்குன்னு சொல்லி சிவாஜி கிட்ட கேட்டதுக்கு அவர் வந்து வேலையாளை கூப்பிட்டு எதுக்காக பாறை இங்க இருக்குன்னு கேட்டதுக்கு, இல்ல வேலை முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு பாதை அமைக்கிறதுக்காக உபயோகமா இருக்கும்னு சொல்லி சொன்னாங்க. ஆனாலும் குரு என்ன சொல்றாருன்னா, இங்க இருந்துச்சுன்னு சொன்னா நிறைய பேர் அதுல விழுவறதுக்கு வாய்ப்பு இருக்கு, அதனால இப்பவே அதை வந்து ரெண்டா பொளந்துருங்க அப்படின்னு சொன்னாரு. உடனே சிவாஜியும் உத்தரவிட்டவன வேலையாட்கள் அதை இரண்டா பொளக்கும் போது அந்த பாறைக்குள்ள ஒரு குழியும் அதுல நீரும் அதுல இருந்து ஒரு தேரையும் குதிச்சுது. இதை பார்த்த உடனே குரு ரொம்ப ஆச்சரியப்பட்டு, கடவுளே நீங்க வந்து பாறைக்குள்ள இருக்க தேரைக்கு கூட உணவளிக்கணும்னு நினைச்சிருக்கீங்க, எவ்வளவு அற்புதமான ஒரு குணம் இருக்கு உங்களுக்கு அப்படின்னு சொல்லி இறைவனுக்கு நன்றி சொன்னாரு. அதை பார்த்தோன்னே சிவாஜிக்கு தன்னுடைய கர்வத்தை பத்தி ஞாபகம் வந்துச்சு. என்னாலதான் எல்லாருமே சாப்பிடுறாங்கன்னு சொல்லி நான் ரொம்பவே மோசமா நினைச்சுக்கிட்டேன். ஆனா ஒரு பாறைக்குள்ள இருக்க தேரைக்கு கூட இறைவன் தான் உணவளிக்கிறாரு. இதை புரிஞ்சுக்காம நான் ரொம்ப தப்பு பண்ணிட்டேன்னு சொல்லி குருவோட கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்டு எல்லாமே கடவுளால தான் நடக்குது அப்படின்னு சொல்லி அவர் உணர்ந்துட்டாரு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. பாய்.